மேஷத்தை தொடங்கி மீனம் வரைக்கும் செவ்வாய் அந்த வீடுல இருந்தா என்ன மாதிரியான பலாபலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். மேஷ ராசியில் செவ்வாய் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புள்ளவர்கள் போலீஸாவோ மிலிட்ரியிலையோ இல்லை ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டான ஆபீசராகவோ தான் இருக்கிறாங்க. இயல்பாவே இவங்க சட்டுன்னு கோவப்பட்டுருவாங்க, பயங்கரமான கோவம் வரும். ஏன்னா செவ்வாய் என்ன பண்ணும், ஒரு மாதிரி ரத்த கொதிப்பாவே வச்சிருக்கும். ஒரு மேஷ ராசியில செவ்வாய் இருக்கவங்க பாத்தீங்கன்னா அன்புக்கு அன்பு, அனுசரணைக்கு அனுசரணை, ஆத்திரத்துக்கு ஆத்திரம். ஏழ்மை இருந்தா கூட அந்த ஏழ்மையில ஒரு கம்பீரம் இருக்கும். யார் பணத்துக்கும் ஆசைப்படாம, ஆமா எனக்கு காசு கஷ்டம் தான், சம்பாத்தியது ரொம்ப கம்மியா தான் இருக்குது, ஆனாலும் என்னுடைய கௌரவத்தையும் என்னுடைய கெத்தையும் என்னை விட்டு தர முடியாது அப்படின்னு இருப்பாங்க. மேஷத்தில் செவ்வாய் இருக்கும்போது பெரும்பாலும் பாத்தீங்கன்னா முருக பக்தர்களா இருக்கிறாங்க இவங்க. எவ்வளவு சோதிச்சாலும் இந்த மேஷத்துல செவ்வாய் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா, நான் என்னோட இறுதி மூச்சு வரைக்கும் நான் தலை வணங்க மாட்டேன், நான் வந்து அன்புக்கு மட்டும் தான் கட்டுப்படுவேன், அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டேன் அப்படிங்கறத உறுதியா இருப்பாங்க. வணக்கம். மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசியிலையும் உங்க ஜாதகத்துல ஒருவேளை செவ்வாய்ங்கிறது மேஷத்துல இருந்தா என்ன, ரிஷபத்துல இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா ஒரு செவ்வாய்ங்கிற கிரகம் உங்க ஜாதகத்துல இந்த பன்னெண்டு ராசிகள்ல ஏதாவது ஒரு ராசியில இருக்க போகுது. மேஷத்துல தொடங்கி மீனம் வரைக்கும் செவ்வாய் அந்த வீடுல இருந்தா என்ன மாதிரியான பலாபலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதன் முதல் விஷயமா மேஷத்துல செவ்வாய், உங்க ஜாதகத்துல மேஷ ராசியில செவ்வாய் இருந்தா உங்களுடைய வாழ்க்கை முறை, உங்களுடைய குணாதிசயங்கள், உங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம முதல் கட்டமா பார்க்க போறோம். மேஷ ராசியில் சூரியன் பார்த்தோம், மேஷ ராசியில் சந்திரன் பார்த்துட்டோம். அடுத்து மேஷ ராசியில் செவ்வாய். செவ்வாய் அப்படிங்கிறதுக்கே மொத்தம் ரெண்டு வீடு, ஒன்னு மேஷம், இன்னொன்னு விருச்சிகம். அப்படி செவ்வாயோட வீடான மேஷத்திலேயே செவ்வாய் இருந்தா என்ன மாதிரி பலன் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த செவ்வாய் அப்படிங்கிறது வேகத்துக்கும் வீரத்துக்கும் உத்வேகத்துக்கும் உற்சாகத்துக்கும் பிடிவாதத்துக்குமான கிரகம் தான் இது. செவ்வாய்ங்கிறது ப்ராப்பர்ட்டிஸ், சொத்து, சுகம் இதையும் குறிக்கும். இப்போ செவ்வாய் அப்படிங்கிறது உங்களுடைய சகோதரத்தையும் குறிக்கும். அப்ப செவ்வாய் தன் சொந்த வீடான மேஷத்திலே அமையப்பெற்றவர்கள் சகோதர பாசம் நிறைந்தவர்கள், சொத்து சுகம் நம்ம சேகரிக்கணும் சேர்க்கணும் அப்படின்ற ஆர்வமும் வேகமும் உடையவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஃபாஸ்டா செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த செவ்வாய் வந்து மேஷத்துல அமையப்பெற்ற பெண்கள் பாருங்க, சமையல்லாம் வந்து பத்து நிமிஷத்துக்கு மேல இல்ல அதுக்குள்ளே செஞ்சிருவாங்க. ஒரு ரசம் வைக்கிறனாலும் சரி, இல்ல உட்காருங்க நான் வந்து சாப்பாடு சமைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு பண்ணிடுவாங்க. ட்ரெஸ் செலக்ட் பண்றதும் உடனே பண்ணிடுவாங்க. ட்ரெஸ் பண்ணிக்கிறதும் வந்து மிக விரைவா பண்ணுவாங்க. உங்க ஜாதகத்துல மேஷத்துல செவ்வாய் இருந்தா நான் சொல்றது எல்லாமே உங்களுக்கு பொருந்தி போகும். இப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்துல மேஷத்துல செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த அமைப்புள்ளவர்கள் போலீஸாவோ மிலிட்ரியிலையோ இல்ல ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டான ஆபீசராக தான் இருக்கிறாங்க. எனக்கு தெரிந்து மேஷத்துல செவ்வாய் இருந்த ஒரு கிளைண்ட் ஒரு ஹாஸ்டல் வார்டனா இருந்தார். அந்த ஹாஸ்டல் வார்டனுங்கிறப்ப அவருடைய தேகம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியா எலும்புல தோல் சுத்தின மாதிரி இருக்கு. ஆனா அவருடைய ஜாதகத்துல மேஷத்துல செவ்வாய் இருக்கு. ஆனா அவர் தான் ஹாஸ்டல் வார்டன். அதுவும் எப்படின்னா ரொம்ப ஃபெரோஷியஸான ஸ்டூடெண்ட்ஸ், இவங்களெல்லாம் யாரும் அடக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி நொட்டோரியஸான ஒரு காலேஜ்ல இருக்கக்கூடிய ஹாஸ்டலுக்கு அவர் வார்டனா இருக்கிறார். எனக்கு மேஷத்துல அவருக்கு செவ்வாய் இருக்கு, அடக்கி ஆளக்கூடிய ஒரு வேலையில தான் இருப்பீங்க அப்படின்ற போது, ஆமா சார் நான் வந்து காலேஜ் வார்டன் சார் அப்படின்றப்ப அவரோட வயதும் சிறு வயது, அவரோட தோற்றமும் பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான தோற்றம். அப்புறம் எப்படி அடக்குறாரு அப்படின்றது எனக்கு வியப்பா இருக்கும் போது நான் கேட்கிறேன், சார் இது எப்படி? ஆமா சார், என்ன பாக்குறவங்க எல்லாம் வந்து நீ வந்து காலேஜ்ல வார்டனா இருக்கியா காலேஜ் பசங்களுக்கு அப்படின்னு கேட்பாங்க. நாம அப்ப அவர் சொல்றாரு பாருங்க, சார் நம்ம தோற்றம் மட்டுமே நமக்கு வந்து ஒரு ஆளுமையை கொடுத்துறாது சார், நம்ம மனம் என்ன நினைக்குதுங்கிறது தான் சார். இப்ப நான் வந்து பசங்கள்கிட்ட பேசும்போது இவர் சொன்னா கேட்டுக்கலாம், இவர்கிட்ட நியாயம் இருக்கும், இவர் யாருக்கும் பாரபட்சம் இல்லாம தான் பேசுவாரு அப்படிங்கிற பேரை நான் வாங்கிட்டேன் சார். அப்ப எப்பவுமே இரண்டு தரப்புகளும் வந்து பிரச்சனை வரும்போது அங்க இறங்கி நான் பேசும்போது என்னுடைய வார்த்தைகள்ல இருக்கக்கூடிய அந்த வீரம், என்னோட வார்த்தைகள்ல இருக்கக்கூடிய பார்ஷியாலிட்டி இல்லாத அந்த தன்மை, அதை பார்த்துட்டு எப்பேற்பட்ட ஒரு ரவுடியான பையன் கூட ஓகே சார் நீங்க சொன்னா நான் கேட்டுக்கிறேன் சார், நீங்க உங்க மேல இருக்க மரியாதைக்காக போறேன் சார் அப்படின்றாங்க. காலப்போக்கில் என் தோற்றம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு விஷயமாவே இல்லை சார். சார்னா பயம் அப்படின்னு தான் சார் இருக்காங்க. நான் உள்ள வந்தாலே பயப்படுவாங்க சார். அவ்வளோ பதினெட்டு வயசு பசங்க, பத்தொன்பது வயசு பசங்க, இருபது வயசு பசங்க வந்து என்ன பார்த்து பயப்படுவாங்க சார் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த மாதிரி ஒரு வீரத்தையும் அந்த மாதிரி ஒரு ஒரு தோரணையும் தர்றது பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் வீட்லயே செவ்வாய் இருக்கிறது தான். இயல்பாவே இவங்க சட்டுன்னு கோவப்பட்டுருவாங்க, பயங்கரமான கோவம் வரும். ஏன்னா செவ்வாய் என்ன பண்ணும், ஒரு மாதிரி ரத்த கொதிப்பாவே வச்சிருக்கும், ஹை ப்ரெஷர் பிபியோட வச்சிருக்கும். வந்து உடனே ரியாக்ட் பண்ணுவாங்க, சுள்ளுன்னு கோவப்பட்டுருவாங்க, அப்படின்னு தேவையே இல்லை போ வாழ்க்கையை விட்டு அப்படின்றாங்க. ஒரு பொறுமை நிதானம் வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஆத்திரத்தோடு எந்திருப்பவன் நஷ்டத்தோடு அமர்கிறான்ற மாதிரி இவங்களுக்கு எப்படின்னா சட்டுன்னு கோவம் வரும், கொந்தளிக்கும், ஆத்திரம் வரும், டென்ஷன் ஆயிடுவாங்க, கத்துவாங்க. குழந்தைகள்கிட்ட எந்த அளவுக்கு அன்போ அந்த அளவுக்கு கண்டிப்போடு இருப்பாங்க. ஒரு மேஷராசியில செவ்வாய் இருக்கவங்க பாத்தீங்கன்னா அன்புக்கு அன்பு, அனுசரணைக்கு அனுசரணை, ஆத்திரத்துக்கு ஆத்திரம். கோவப்பட்டாங்கன்னா அப்படியே வார்த்தைகள்லாம் பாத்தீங்கன்னா கொடூரமா வரும். அப்ப இந்த மேஷத்துல செவ்வாய் அமையப்பட்டவங்க எப்படி இருப்பாங்கன்னா பர்ஃபெக்ஷனிஸ்ட். நான் கரெக்டா இருக்கேன்ல, அப்ப நீயும் கரெக்டா இருக்கணும். ஒரு வேகத்தோட இருக்குன்னா அதே வேகத்தோட நீ இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இந்த மேஷத்துல செவ்வாய் அமையப்பட்டவங்களோட கூட வாழ்றவங்களுடைய நிலைமை பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா இவங்க பெர்ஃபெக்ஷனிஸ்ட் தான், இவங்க வேகமா இருக்கிறாங்க, துடிப்பா இருக்கிறாங்க, வேகமா ஒரு மாதிரி பரபரப்பா இருக்கிறாங்க, எல்லாம் சரிதான். பட் கூட இருக்கவங்களுக்கும் அதே குணம் இருக்கணும்னு எதிர்பார்க்கிறது வந்து இவங்களுக்கும் ஒரு மனவழியை கொடுக்கும், கூட இருக்கிறவங்களுக்கும் மனவழியை கொடுத்துரும். அப்ப மேஷத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், உங்களை மாதிரி நீங்க மட்டும்தான். நீங்க பரபரப்பா இருக்கீங்க, பரபரன்னு இருக்கீங்க, நீங்க காலைல எந்திரிச்சு வேகமா அப்படியே வாக்கிங் போறது, அங்க போறது, இங்க போறது, குதிக்கிறதுன்னு பண்றீங்கன்னா எல்லோரும் அதை பண்ண முடியாது. நம்மளுடைய ஜாதக இயல்பு இப்படித்தான் அப்படிங்கிறத உணர்ந்துட்டீங்கன்னா நீங்க யாரையும் காயப்படுத்தக்கூடிய சூழல் வந்துடாது. பொதுவாகவே இந்த மேஷத்துல செவ்வாய் அமையப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னா விளையாட்டு, அதுவும் வீர விளையாட்டு, சாகச விளையாட்டு, வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா வேகமா ஓட்டுவாங்க, ஒரு ரன்னிங் ரேஸ், இந்த மாதிரி தன்னுடைய உடல் பலத்தை காட்டணும்னு எதிர்பார்ப்பாங்க. நிறைய பெண்கள் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி தான் வந்து ஆணுக்கு நிகரானவள் அப்படின்னு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இல்ல என்ன பெரிய ஆம்பளைத்தனம், அவங்களால செய்ய முடிஞ்சது எங்களால செய்ய முடியும், அப்படின்னு எங்களால் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு மனப்பான்மையில இருக்கவங்க பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மேஷத்துல செவ்வாய் இருக்கும். மேஷத்தில் செவ்வாய் அமையப்பெற்ற பெண் வளர்க்கக்கூடிய குழந்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப டிசிப்ளின்டாகவும் ஒபீடியன்டாகவும் இருக்கும். ஒரே சாத்து தான், நான் என்ன ஊரே மிரட்டிக்கிட்டு இருக்கேன் என்ன அப்படின்னு கேட்டுருவாங்க. அப்ப தன் பிள்ளை ரொம்ப ஒழுக்கமான ஒரு பிள்ளையா வளரணுன்றதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. இந்த மேஷத்தில் செவ்வாய் அமையப்பெற்ற ஆணும் பெண்ணும் அவர்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரின்சிபலோட வாழ்வாங்க. இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிறது ரொம்ப உறுதியா இருப்பாங்க. இந்த மேஷத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் ரொம்ப தன்மானம் பார்க்கக்கூடிய, ரொம்ப மானம், ரோஷம், மரியாதை, அதாவது தன்மான உணர்வோடு வாழ்வாங்க. அவங்களுக்கு வந்து ஏழ்மை இருந்தா கூட அந்த ஏழ்மையில ஒரு கம்பீரம் இருக்கும். யார் பணத்துக்கும் ஆசைப்படாம, ஆமா எனக்கு காசு கஷ்டம் தான், சம்பாத்தியது ரொம்ப கம்மியா தான் இருக்குது, ஆனாலும் என்னுடைய கௌரவத்தையும் என்னுடைய கெத்தையும் என்னை விட்டு தர முடியாது அப்படின்னு இருப்பாங்க. அந்த ஏழ்மையில கூட இல்ல அந்த ஒரு பொருளாதார சிக்கல்ல கூட உழைப்பில்லாத பணத்தை அவங்க விரும்ப மாட்டாங்க. பெரும்பாலும் அரசு அலுவலகங்கள்ல நேர்மையா இருக்கிறவர், இவர் நேர்மையான கிளர்க்குங்க, இவர் நேர்மையான ஆபீசருங்க, ஒரு நேர்மையான வாத்தியாருங்க அப்படிங்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு பொறுப்பு தானா வந்துடும். அவர்களை தேடி தலைமை பண்பு வந்துடும். அந்த இடத்துல உட்கார்ந்து, அதாவது எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் தவறு செய்யாம இருக்கிறவர்கள் தானே நேர்மையானவர்கள். இவர்களுக்கு இவங்க நினைச்சாங்கன்னா ஒரு கையெழுத்து போட்டு காசை வாங்கிடலாங்கிற இடத்துல இருப்பாங்க. அந்த இடத்துல இவங்க தவறு பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்க எப்படி இருப்பாங்கன்னா கடவுளுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. மேஷத்தில் செவ்வாய் இருக்கும்போது பெரும்பாலும் பாத்தீங்கன்னா முருக பக்தர்களா இருக்கிறாங்க. இவங்க முருகனுக்கு பயப்படுவாங்க, சிவனுக்கு பயப்படுவாங்க, கடை அவங்க எந்த மதமா இருந்தாலும் அவங்க வணங்கக்கூடிய கடவுளுக்கு ரொம்ப பயப்படுவாங்க, மனசாட்சிக்கு ரொம்ப பயப்படுவாங்க. இப்படி ஒரு தப்பை பண்ணிட்டு நான் எப்படி தூங்குவேன், ஐயோ இந்த பாவம் வந்து என்னை மட்டும் இல்ல என் குழந்தை குட்டியும் பாதிக்கும், மனைவியை பாதிக்கும், கணவரை பாதிக்கும், வேண்டாம் அப்படின்வாங்க. அதே போல இந்த உச்சபட்ச நேர்மையும் ரொம்ப உண்மையும் இருக்கும் இடத்துல கோபம் ஜாஸ்தியா இருக்கும்ல. அப்ப அப்படியே வயசு வயசா கோபம் அதிகமா இருக்கும் இடத்துல உண்மை இருக்கும். இந்த கோவப்படுறவங்க கிட்ட பாத்தீங்கன்னா உள்ள எதுவும் இருக்காது. ரொம்ப அப்படியே நான் உண்மையா தானே இருக்கேன், என்னை எப்படி குற்றம் சொல்ல போச்சு அப்படின்னு கத்திடுவாங்க. ரொம்ப ரோஷம். ஒரு தடவை இந்த மேஷ ராசியில செவ்வாய் அமையப்பட்டவங்களை காயப்படுத்திட்டீங்கன்னா திருப்பி உங்களை அதுக்கப்புறம் அவங்க அணுகவே மாட்டாங்க. நீ உன் உறவே எனக்கு வேணாம் அப்படின்னு அறுத்து கழுவிடுவாங்க. அவங்களால வந்து வளைஞ்சு குனிஞ்சு சலாம் போட்டு தன்னுடைய சுயமரியாதை இழந்து ஒரு நொடி கூட அவங்களால எந்த ஒரு இடத்துலயும் இருக்க முடியாது. தன் தாய், தந்தை, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமன், மச்சனை, கணவன், மனைவி, பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்து வீட்டுக்காரன் எவனா இருந்தாலும் கிவ் ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட் தான். மேஷத்தில் செவ்வாய் இருக்கிறவனுக்கு வந்து இயல்பாவே ஒரு கெத்து இருக்கும். மேஷத்தில் செவ்வாய் இருக்கிற பெண்ணை பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட அந்த பெண் தன்மையை விட ஒரு கம்பீரம், ஒரு ஆணுக்கு நிகரான ஒரு தைரியம் அப்படிங்கிற மாதிரி எதா இருந்தாலும் வாழ்க்கையில ஃபேஸ் பண்ணிக்கலாம். நிறைய சிங்கிள் பேரண்ட்லாம் பாத்தீங்கன்னா மேஷத்துல செவ்வாய் இருக்கும் பெண்ணுக்கு. எனக்கு சிறு வயதிலே கணவர் இறந்துட்டார் சார், இந்த பையன் அப்போ வந்து அஞ்சு வயசு சார், இன்னைக்கு பையனை படிக்க வச்சு காலேஜ் சேர்த்துட்டேன் சார், அவனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன் சார், நான் சிங்கிள் பேரண்ட் தான் சார், ஆனா பையனுக்கு வந்து அந்த குறை தெரியாம வளர்த்துட்டேன் சார் அப்படின்னு அப்படி கெத்தா சொல்லுவாங்க. அதே போல எவ்வளவு பெரிய டிஸ்கிரிமினேஷன்ஸ் வந்தாலும் எதிர்த்து நின்றுவாங்க. என்ன இப்போ ஆமா நான் தனி மனுஷி தான் அப்படின்றதுல உறுதியா நின்றுவாங்க. எவ்வளவு சோதிச்சாலும் இந்த மேஷத்துல செவ்வாய் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா நான் என்னோட இறுதி மூச்சு வரைக்கும் நான் தலை வணங்க மாட்டேன், நான் வந்து அன்புக்கு மட்டும் தான் கட்டுப்படுவேன், அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டேன் அப்படிங்கறத உறுதியா இருப்பாங்க. அப்ப ஒருத்தரை வந்து நீங்க எப்படி அணுகணுங்கிறத அவங்க ஜாதகமே உங்களுக்கு கோடிட்டு காட்டிடும். ஒரு ஜாதகத்துல மேஷத்துல செவ்வாய் இருக்குனாலே எனக்கு பதட்டமாயிடும். நானே அவங்ககிட்ட வந்து எப்படின்னா பயந்து பயந்து தான் பேசுவேன். ஒரு ஜாதகம் சொல்லும் போது கூட அவங்க வந்து எப்படின்னா அவங்க ஜாதகம் கேட்கறதே ரொம்ப அழகா இருக்கும். நம்மளை வந்து பரிசோதிக்கிற மாதிரியான எந்த ஒரு ஒரு அந்த ஜால்ஜாப் விளையாட்டுகள் டைம் வேஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க. மேஷத்துல செவ்வாய் இருக்குனாலே ஒரு ஆணோ பெண்ணோ வரும்போதே அவங்க கிட்ட தனக்கு என்ன வேணுங்கிற அந்த தெளிவு இருக்கும். சார் எனக்கு தேவைதான் சார், நமக்கு வந்து நம்ம குறுக்க பாய்வோம், சார் நான் கொஞ்சம் பேசிக்கிறேன், நீங்க பாட்டுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். அவங்க சார் நான் உங்களை நம்புறேன் சார், நான் உங்க வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், I completely believe you. நீங்க ஜோதிடத்துல வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, உங்களுக்கு என் ஜாதகத்தை பார்த்தாலும் தெரியும், இருந்தாலும் எனக்கு நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. பட பட படம் தான் பேசுவாங்க, அதுல ஒரு அழகு இருக்கும், புரிஞ்சு தள்ளிடுவாங்க. சார் எனக்கு இதெல்லாம் வேணும் சார், இதுக்காக தீர்வு சொல்லுங்க சார், இப்ப நீங்க பேசுங்க சார். வரும்போதே அந்த ஆளுமே அவங்க எடுத்துக்குவாங்க. அவங்க என்னை நோக்கி வந்திருக்காங்க, என்னை தான் என்னை நாடி வந்திருக்காங்க, நான் பேசணும்னு அவங்க பேசிட்டு அவங்க தான் எனக்கு பெர்மிஷன் கொடுப்பாங்க. இதை வந்து நம்ம ரசிக்கணும். மேஷத்துல செவ்வாய் இருக்கவங்க பாத்தீங்கன்னா பட பட படம்னு வருவாங்க. வந்தோடனே சேர் அப்படி இழுத்து போட்டு உட்காருவாங்க. அப்படியே சார் ஃபேன் இல்லையா அப்படி இப்படின்னுவாங்க. சரி ஓகே, நமக்கு பதட்டம் ஆயிடும், தண்ணி குடிக்கல, தண்ணியெல்லாம் வேணாம் சார், வாழ்க்கையில நம்ம பார்க்காது கஷ்டம் இல்லை என்ன இப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னெல்லாம் மனசுல வச்சிருக்காங்க எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி வெளில சொல்லிட்டு இப்ப சொல்லுங்க சார் அப்படின்ற போது நாம ஆசுவாசம் அடைஞ்சிட்டு தான் அதுக்கப்புறமா அவங்க கிட்ட பேசவே முடியும். ஆனா அவங்க கிட்ட ஒரு உன்னதமான குணம் இருக்கு சார். என்னன்னா அவங்கள யாராவது குறை சொன்னா அவங்களுக்கு பிடிக்காது. அந்த குறையை கூட அன்போட பண்போட மெதுவா அவங்க மனம் காயப்படாம சொன்னோம்னா அமைதியா அப்படி கேட்டுட்டு பொறுமையா இருந்துட்டு கரெக்ட் இந்த இடத்துல நான் தப்பு பண்றேன். அது அவங்க கிட்ட ஒரு ஒரு குழந்தைத்தன்மை இருக்கும். எப்படின்னா நீ குற்றம் பண்ணிருக்க, நீ தப்பு பண்ணிருக்க, இந்த இடத்துல நீ வந்து வாய் விட்டுட்ட, இந்த இடத்துல நீ வந்து ஹார்ஷா பேசிட்ட, இந்த இடத்துல நீ இப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கிறது கூட எதிரில் இருக்க நாம அழுத்தமா ஆழமா ஆனா மென்மையா சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே ஏத்துக்குவாங்க. ஆனா ஒரு சிறு துருமளவு நீங்க வந்து அதிகாரமா ஒரு கோபமான தொழில் பேசிட்டீங்கன்னா நீ யாரா எனக்கு சொல்றது, நான் அப்படித்தானே பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சு போயிடுவாங்க. So we should handle them with care. ஒரு கண்ணாடி பொருள் போலதான் மேஷத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள். அப்போ மேஷத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்களுக்கு உச்சபட்ச நேர்மையும் உச்சபட்ச அந்த உண்மையும் இருக்கும். அது கோபத்தையும் கொடுத்துருக்கும். ரெண்டாவது, யாருக்கிட்டையும் கை கட்டி வேலை பார்க்கறது ரொம்ப சிரமம். பெரும்பாலும் இவர்களுக்கு வந்து சுயதொழில் வெற்றியை கொடுத்துரும். தனக்கு எங்க சுதந்திரம் இருக்கோ அங்கதான் வேலை பார்ப்பாங்க. சார் இந்த வேலையை என்கிட்ட விட்டுருங்க, அதாவது முதலாளிக்கே ஐடியா கொடுப்பாங்க. முதலாளியே என்ன என்ன பெரிய முதலாளி, நான் சொல்றதான் கேட்பாரு, மரியாதை இருக்கும். ஆனா அதை ஓவர் பவர் பண்ணுவாங்க. சார் நீங்க முதலாளி இருக்கிறதுக்காக நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு போக முடியாது, இது வந்து இப்படிதான் பண்ண முடியும், நான் உங்கள்ட்ட வேலை செய்யறேன் உண்மைதான், ஆனா எனக்கு தானே தெரியும், நான் தானே வேலை செய்யறேன், நீங்க வந்து கல்லாப்பட்டதான் உட்காந்துருக்கீங்க அப்படின்னு தைரியமா வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க, பேசுவாங்க. இவங்க பேசுற துணியை பார்த்துட்டு அந்த முதலாளியே நம்புவார். சரி அவன் தான் அந்த வேலையை செய்யறான், இல்ல அந்த பொண்ணு தான் அந்த வேலையை செய்யுது, அது இஷ்டத்துக்கு விட்டுருவோம்பா அப்படின்னு இவங்களுடைய அந்த துணி அந்த மேலதிகாரிக்கோ இல்ல ஓனருக்கோ இவங்களை நம்பக தன்மையான ஒரு பர்சனா காட்டும். இவங்க கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அவங்க மறந்துடுவாங்க. இவர்களுக்கு இந்த மேஷத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்களுக்கு சூப்பர்வைசர் தேவையில்லை. இவங்க ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு அவங்க செஞ்சிருவாங்க. என்னன்னா தனக்கு மனம் ஒப்பினால் மட்டும்தான் இந்த விஷயம் வந்து கரெக்டா இருக்கு, நம்மளால செய்ய முடியும், இது வந்து யாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தல, இது வந்து கரெக்டா தான் இருக்குது, நேர்மையா தான் இருக்குது, சட்டத்திற்கு உட்பட்டது தான், எல்லாம் ஓகே அப்படின்னு எல்லா செக்கிங்கும் பண்ணிட்டு நான் செய்யறேன் சார், பொறுப்பு என்கிட்ட கொடுங்க, எனக்கு தெரியும் இந்த வேலை, இதெல்லாம் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அதன் பிறகு நீங்க அந்த வேலையை மறந்துடலாம். மேஷத்தில் செவ்வாய் என்ன பண்ண வேகம், நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை எவ்வளவு வேகமா செய்ய முடியுமோ அவ்வளவு வேகமா செய்யும் சார். ரெண்டாவது, அந்த வழியில யார் குறுக்கிட்டாலும் துவம்சம் தான். இப்படிதான் இது இருக்கும், இங்க இப்படிதான், இதான் ரூல்ஸ். ரூல்ஸ் பேசுற எல்லாமே தான். அவங்க ரூல்ஸை கிரியேட் பண்ணுவாங்க சார். ஒரு இடத்துல மேஷத்தில் செவ்வாய் அமையப்பட்ட ஒரு ஜாதகரை வந்து நீங்க உட்கார வைக்கிறீங்கன்னா they will create the rules and regulations. அதுக்கப்புறமா அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணணுன்றத உறுதியா நிப்பாங்க. சொன்ன தேதியை விட முன்கூட்டியே அந்த வேலையை முடிச்சு கொடுப்பாங்க. அப்பதான் அவங்களுடைய ஆளுமையும் அந்த வீரமும் அந்த தீரமும் அவர்கள் கொண்டு இருக்கக்கூடிய அந்த அந்த உயர்ந்த பண்பு நீங்க வந்து அப்படியே கண் கூட பார்க்க முடியும். அவங்க அப்படியே மிலிட்ரி ஆபீசர் மாதிரி வேலை வாங்குவாங்க. நமக்கு அப்ப வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த வேலை முடிஞ்சு அதோடைய பாராட்டையும் அந்த புகழையும் அதோடைய நன்மதிப்பையும் நம்ம வாங்கும்போது, இவர் அவர் ஸ்ட்ரிக்டா இருந்ததுனால தான் இன்னைக்கு ஒரு டீமா ஜெயிச்சிருக்கும் அப்படிங்கிறத உணரும் போது, அடுத்த ப்ராஜெக்ட் அவங்க எடுக்கும் போது அந்த மொத்த டீம் அவர்கிட்ட தான் வேலை பார்க்கும். நியாயமா இவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க, இவர்கிட்ட வேலையை பார்க்க முடியாது, கத்துவாருங்க, திட்டுவாருங்க, அப்படியே ஒவ்வொரு செகண்டையும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாருங்க, இவர் கூட எப்படிங்க வாழ்றது அப்படின்னு போராடினவங்க கூட அந்த ப்ராஜெக்டை வந்து கரெக்டா துல்லியமா முடிச்சு அதுல வந்து வெற்றி பெற்ற உடனே அப்பதான் இவர் இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருந்ததுனால அவர் ஜெயிச்சிருக்கோன்றதை உணர்ந்து அவர்கிட்ட வேலை பார்க்குற டீம் அவர்கிட்ட தான் எப்பவுமே இருக்கும். பெரும்பாலும் இவங்களை விட்டு போகவே மாட்டாங்க அவங்க லேபர்ஸ். ஏன்னா கண்டிப்புக்கு கண்டிப்பு, அனுசரணைக்கு அனுசரணை, அந்த அன்புக்கு அன்பு இருக்குமா, அப்ப வெற்றியும் கொடுத்துருவாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸையும் கொடுத்துருவாங்க. அப்புறமா இவங்களை விட்டு போக மாட்டாங்க. பெரும்பாலும் இவங்க குடும்பத்தை தூக்கி நிறுத்திடுவாங்க சார். ஏன்னா குழந்தைகள்ல இருந்து மனைவியோ மகளோ கணவனோ எல்லாரையும் பிடிச்சி நிறுத்தி ஒரு ஃபெரோசியஸா ரூடா ஹார்ஷா தான் பிஹேவ் பண்ணுவாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு அக்கறையும் அன்பும் எதிர்கால பார்வையும் இருக்கும். அப்ப என்ன ஆகும், அந்த அச்சீவ்மெண்ட் கிடைச்ச உடனே எங்க அண்ணன் இப்படி இப்படி எல்லாம் இருந்ததுனாலதான் நாங்க ஜெயிச்சோம், எங்க அப்பா இப்படிலாம் இருந்து, எங்க அம்மா மட்டும் கொடூரமான ஒரு மனுஷியா இல்லைன்னா நாங்கெல்லாம் எக்கேடோ கெட்டு போயிருப்போம், நாங்கெல்லாம் அப்படியே செதறி போயிருப்போம், எங்க அம்மா தான் இல்லை, எங்க அப்பா தான், எங்க அண்ணன் தான், எங்க மாமா தான் அப்படின்னு சொல்லி பெருமை பேசுவாங்க. அப்ப முத்திரை குத்திடலாம், மேஷத்துல செவ்வாய் இருக்கா, ஸ்ட்ரிக்ட் ஆபீசர், டிசிப்ளின், ஒபீடியன்ஸ், நேர்மை, அதே சமயத்துல அங்க அன்பும் இருக்கும். இப்ப இத்தனை உயர்வான உங்களுக்கு முருகப்பெருமான் என்றைக்கும் உங்களுக்கு உற்ற துணையா நிற்பார். உங்களுக்கு தேவையான சொத்து சுகம், நீங்க ஆசைப்படக்கூடிய அத்தனை ப்ராப்பர்ட்டிஸையும் கண்டிப்பா ஒரு காலகட்டத்துல கடுமையான உழைப்புக்கும் நேர்மைக்கும் உங்களுக்கு பரிசாக கிடைக்கும். அதே போல அண்ணன் தம்பி உற்றார் உறவினரை ஆதரிச்சு எல்லோரும் நமக்கு வேணும்னு நினைக்க உங்களுடைய நல்ல குணத்துக்கு நிச்சயமா அவர்கள் எத்தனை மோசமான ஒரு நம்பிக்கை துரோகத்தை செய்தாலும் அவர்களையும் மன்னித்து அவர்களையும் ஆதரித்து அவர்களையும் நீங்க வந்து சேர்த்து வச்சிருப்பீங்க. இந்த இத்தனை நற்குணங்கள் நிறைந்த நீங்க உங்க கோபத்தை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொஞ்சம் தியானம், யோகா, பிரார்த்தனை, கோயில்கள்னு நீங்க பண்ணும்போது ஒரு நிதானமோ ஒரு தெளிவும் ஏற்பட்டு அந்த வேகத்தோடு கூடிய பிளானிங், வேகத்தோடு கூடிய நிதானம் இருக்கும்போது இன்னும் பெரிய வெற்றிகளை உங்களுக்கு இந்த பிரபஞ்சமும் இந்த கிரகங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப மேஷத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானுடைய அருளோட நீங்க வாழ்வாங்கு வாழ நான் வேண்டிக்கிறேன். நன்றி.